Tube Tamil வணக்கம். கமலா ஹாரிஸினுடைய பொருளாதார திட்டங்கள் வெளியாகி இருக்கின்றது. அமெரிக்காவினுடைய முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தைவானில் இருந்து தைவானை பாதுகாக்க வேண்டுமாக இருந்தால் தமக்கு மேலதிக பணம் தர வேண்டும் என்று கேட்டிருக்கின்றார். இரண்டு முக்கிய பொருளாதார வியூக செய்திகள் அமெரிக்காவில் இருந்து வந்திருக்கின்றது. முதலாவதாக அமெரிக்காவினுடைய டெமோக்ராட் கட்சியினுடைய அதிபர் வேட்பாளர் கமலா ஹாரிஸ் நேற்று தன்னுடைய வருடாந்த பொருளாதார அறிக்கையை முன்வைத்து உரையாற்றி இருக்கின்றார். அவருடைய கருத்தில் முதலாவதானது, அமெரிக்காவில் மத்திய தர மக்களும் ஏழ்மை நிலையில் இருக்கின்ற மக்களும் பெரும் பொருளாதார நெருக்கடியில் சிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இவர்கள் மூச்சு திணறி இருக்கின்றார்கள். இவர்களை விடுவிக்க வேண்டும் என்பது தன்னுடைய முதல் திட்டம் என்று கூறியிருக்கின்றார். தன்னுடைய பொருளாதாரமானது இன்று வாழ்க்கையை கொண்டு நடத்த முடியாமல் இருக்கின்ற மத்திய தர மக்களுக்கு உதவி செய்வதாக அமையும் என்று கூறியிருக்கின்றார். டொனால்ட் ட்ரம்பை பொறுத்தவரையில் அவருடைய பொருளாதார அறிக்கையானது அமெரிக்காவினுடைய கோடீஸ்வரர்களுக்கு வாய்ப்பாக இருக்கின்றது. அந்த கோடீஸ்வரர்களுக்கு வரி சலுகையை ஏற்படுத்தி மேலும் அவர்களை கோடீஸ்வரர்களாக கொண்டு வருவதற்கு அவர் திட்டமிட்டு இருக்கின்றார். அவருடைய பொருளாதார திட்டமானது மத்திய தர மக்கள் தங்களுடைய பொருளாதாரத்தை அழிந்து விட்டது என்று உணரக்கூடிய வகையாக உடைத்து தகர்ப்பதும் ஏழைகளினுடைய பொருளாதாரத்தை அழிப்பதும் அவருடைய திட்டமாக இருக்கின்றது. அதற்கு முற்றிலும் எதிர்மாறானது தன்னுடைய திட்டம் என்று கூறியிருக்கின்றார். அமெரிக்காவில் இருபத்தி ஐயாயிரம் டாலர்கள் இருந்தாலே போதும் ஒரு வீட்டை வாங்கிவிடலாம் என்கின்ற நிலை வரும் என்றும், இன்று பெருந்தொகையான மக்கள் வீடு இல்லாமல் வாழ்கின்றார்கள். இவர்களுக்கான வீடுகளினுடைய பற்றாக்குறை பெரும் பிரச்சனையாக இருக்கின்றது. இந்த பிரச்சனையை தான் தீர்ப்பேன் என்றும் புதிதாக வீடுகளை கட்டுவேன் என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். பல இடைநிலை பின்தங்கிய தொழில் நிறுவனங்கள் மூச்சு திணறிக் கொண்டிருக்கின்றன. இவர்களுக்கு ஒரு விடிவை தான் ஏற்படுத்துவேன் என்றும் தன்னுடைய பொருளாதார கொள்கையில் கூறியிருக்கின்றார். ஏழை மக்களுக்கு மருந்து வாங்குவதற்கும் சாதாரண வாழ்க்கைக்கும் பணம் பற்றவில்லை. அத்தியாவசியமான மருந்து பொருட்களினுடைய விலைகளை குறைத்து சீரான நிலையை உருவாக்குவேன் என்றும் அமெரிக்காவினுடைய முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்காவினுடைய சுகாதார இலவச திட்டங்களை சீர்குலைத்து வைத்திருக்கின்றார் என்றும் அவற்றை சீர் செய்வது தன்னுடைய வேலை என்றும் தெரிவித்திருக்கின்றார். அமெரிக்காவில் பிள்ளைகள், சிறு பிள்ளைகள் ஏழ்மையாக இருப்பது பெரும் பிரச்சனையாக இருக்கின்றது. இந்த பிள்ளைகளை ஏழ்மையிலிருந்து விடுவிப்பதற்கான பணிகளும் முன்னெடுக்கப்படும் என்று தன்னுடைய திட்டத்தில் கூறியிருக்கின்றார். இவருடைய கொள்கை என்ன? அமெரிக்கா நல்ல வருமானம், நல்ல வேலை வாய்ப்பு கொண்ட மக்களை உருவாக்கும், அதன் மூலம்தான் உலகத்திற்கு தலைமை தாங்குமே அல்லாமல் மக்களை துன்பப்படுத்தி உலகத்திற்கு தலைமை தாங்க வேண்டிய தேவையில்லை என்ற கருத்தை முன்வைத்திருக்கின்றார். இதற்கு மாறாக டொனால்ட் ட்ரம்பை பொறுத்தவரையில் அமெரிக்காவினுடைய பொருளாதாரத்தை வேறு விதமாக மேம்படுத்த வேண்டும் என்று கூறுகின்றார். முதலாவதாக அமெரிக்க பொருளாதாரம் மேம்பட வேண்டும் என்றால் மற்ற நாடுகள் ஆயுதங்களை அதிகம் வாங்க வேண்டும். தைவான் நாடு மேலும் பணம் தந்தால் மட்டும்தான் சீனா தைவானை தாக்குமாக இருந்தால் தன்னால் உதவி செய்ய முடியும் என்று கூறியிருக்கின்றார். இப்பொழுதே தைவான் நாலு தசம் ஐந்து வீதமான பணத்தை மொத்த தேசிய உற்பத்தியில் ராணுவத்திற்கு செலவிடுகின்றது. அடுத்த ஆண்டு இது ஆறு தசம் ஐந்து வீதமாக உயர்வடைய போகின்றது. இருபது பில்லியன் டாலர்களை செலவழித்துக் கொண்டிருக்கின்றது. தைவான் என்கின்ற சிறிய தீவுக்கு இது அளவுக்கு மிஞ்சிய தொகை. ஆனால் சீனா என்ற நாடு போருக்கு வருமாக இருந்தால் இதில் எந்த பயனும் கிடையாது. ஏனென்றால் சீனாவினுடைய இராணுவத்திற்கான வருடாந்த பட்ஜெட் இருநூற்றி முப்பத்தி ஐந்து பில்லியன் டாலர்களாகும். அதற்கு முன்னால் இருபது பில்லியன் டாலர்களை வைத்து எதுவும் செய்ய முடியாது என்பதும் உண்மைதான். இப்போது இருக்கும் நிலையில் அமெரிக்காவினுடைய முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வெற்றி பெறுவாராக இருந்தால் அது தைவானுக்கு சாபக்கேடாக அமையும். இதனால் தான் தைவான் அதை விரும்பவில்லை. அதேவேளை கமலா ஹாரிஸ் வெற்றி பெற்றால் உதவிகள் தொடரும் என்று கருதுகின்றது. தைவான் ஆயுதங்களை அதிகமாக வேண்டினால் மட்டுமே பாதுகாப்பு என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறுவது அமெரிக்காவிடம் ஆயுதங்களை வாங்க வேண்டும். இத்தகைய நெருக்கடி தைவானுக்கு இருக்கின்றது. அமெரிக்க தேர்தலானது ரஷ்ய போர்க்களத்திலும் தைவானிலும் உலகம் முழுவதிலும் பெரும் பிரச்சனையாக மாறி இருக்கின்றது. யார் வரப்போகின்றார்கள் என்பதை பொறுத்து தான் பொருளாதாரமும் அரசியல் திட்டங்களும் நடைபெறப் போகின்றன. கமலா ஹாரிஸ் வருவாராக இருந்தால் டெமோக்ராட்டினுடைய தன்மைகள் அதிகமாகவும், டொனால்ட் ட்ரம்ப் வருவாராக இருந்தால் சுயநலம் மிக்க முதலாளித்துவவாதம் அதிகமாகும் என்ற கருத்துக்களும் அமெரிக்காவில் பரவிக்கொண்டிருக்கின்றன. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணம் டியூப் தமிழினுடைய புதிய வெள்ளை மாளிகையில் இருந்து வணக்கம் உறவுகளே.